ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்து ஒன்று. எனக்கு தாய் தந்தை அல்லது குடும்பம் இல்லை. எனக்கு சாதி மதம் இனம் கிடையாது. நான் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. அப்படியானால் நான் எப்படி பற்று அல்லது மோகம் பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பிரம்மம் தன் சுயத்தின் மீதுதான் பற்று கொண்டிருக்கிறது. அனைத்தும் ஒரே பிரம்மம், அனைத்துமே அதனுள் அடக்கம் என்பதுதான் அதற்கான காரணம். இருப்பினும் பற்று பாசம் என்பது பிரம்மம் தன் சுயகுணத்தை மறந்து தனக்கு வெளியே உள்ள ஒன்று என்று எண்ணிக்கொள்பவை மீது ஏற்படும் நிலை பற்று அல்லது மோகம் எனப்படுகிறது. இது இயற்கையாகவே நடக்கக்கூடிய விஷயம்தான். பிரம்மம் சுருங்கிய நிலையில் இருக்கும்போது விருப்பம் உண்டாவது சகஜம். அந்த எண்ணத்தை விரிவுபடுத்திக் கொண்டே இருப்பதுதான் நம்மை அந்த பொருட்களிலிருந்து மற்றவர்களிடமிருந்து தனித்து காட்டி அழிவுக்கு காரணமாகி விடுகிறது. தன்னை முழுவதுமாக உணர்ந்து கொண்டு பிரம்மத்தினுள் வாசம் செய்தால் மட்டுமே மற்ற வஸ்துக்களோடு கொண்டிருக்கும் ஒற்றுமை புலப்பட்டு அவைகளோடு ஒத்திசைவு ஏற்படும். ஒற்றுமை மற்றும் ஒத்திசைவை மட்டும்தான் நிரந்தரமானது. அனைத்து வஸ்துக்களும் எந்த குணத்தால் இந்த தகுதிகளை பெற்றுள்ளன என்பதை ஆராய்ச்சி செய்வது அழிவை நோக்கி செல்வதற்கு சமம். ஒற்றுமை மற்றும் ஒத்திசைவை தன்மையை பிரம்மத்தினுள் இருந்துதான் அனுபவித்து உணர முடியும். அவ்வாறு செய்தால் அனைத்து படைப்புகளும் ஒரே மாதிரியான அடிப்படை வெளிப்பாடுகளுடன் ஒத்திசைவாக உள்ளது என்பது விளங்கும். இந்த இடம்தான் அனுபவங்களில் ஏற்படும் மிக உயர்ந்த புள்ளி அல்லது நிலை என்று கூறலாம். அனைத்து படைப்புகளையும் ஒரே பிரம்மத்தினுள் உள்ள வெளிப்பாடு என்று பார்க்கும் தருணம். நான்காம் அத்தியாயம் ஸ்லோகம் இருபத்தி இரண்டு. நான் மறையவும் இல்லை, எப்போதும் இருக்கவும் இல்லை. என்னிடம் வெளிச்சமோ அல்லது இருளோ இல்லை. அப்படியானால் நான் எப்படி தினசரி வழிபாட்டு முறைகளை பற்றி பேசுவது? நான் இயற்கையாகவே விடுதலையானவன் மற்றும் அமைதியானவன். பிரம்மத்தை தவிர அனைத்துமே ஒரே நேரத்தில் அழிந்து தீர வேண்டும். வெளிப்படையாக உள்ள படைப்புகள் மறைமுகமாக சக்தி வாய்ந்ததாக உள்ளவை அல்லது முழுமைத்தன்மையுடன் உள்ளவை அனைத்தும் அழிவுக்கு உட்பட்டது. பிரம்ம மட்டுமே அப்பழுக்கற்ற நிலையில் இவ்வனைத்தையும் தன்னுள் தாங்கிக் கொண்டு நிலைத்து நிற்கிறது. நிலையாக உள்ள ஒன்றின் மீது நம் முழு கவனத்தை செலுத்திக் கொண்டே இருந்தால் நிறைவுத்தன்மையுடன் வாழலாம். மாறிக்கொண்டே இருக்கும் கத்தி போன்ற ஆபத்தானவைகளின் மீது கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தால் அதே கத்தியால் வெட்டப்பட்டு இறப்பது உறுதி.
நம் வஸ்துக்களின் மீது கொண்டிருக்கும் பற்று மறைந்தாலோ அல்லது முழுவதுமாக கரைந்தாலோ இந்த மாற்றங்கள் நமக்கு துக்கத்தை உண்டாக்கும். இருப்பினும் நம்முடைய கவனத்தை மூலப்பரம்பொருளான பிரம்மத்தின் மீது செலுத்தினால் நம்முடைய விதியும் பிரம்மத்தின் விதியும் ஒன்றாக இருப்பதை கண்டுகொள்ளலாம். பிரம்மத்திற்கு விதி என்பதே கிடையாது. அது சர்வ வியாபித்தமானது, அனைத்தையும் தன்னுள் கொண்டது, புரிந்து கொள்ள முடியாதது, தொடுவதற்கு சாத்தியமற்றது மற்றும் பெயரற்றது. நாம் உடலோடு இருந்தாலும் அந்த நிலைக்கு நம்மால் மீண்டும் செல்ல முடியும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நாம் சென்றால் நாம் வாழும் வாழ்க்கை அர்த்தமற்றது போல தோன்றினாலும் இயற்கையின் அமிர்தமான கடலில் நீந்திக் கொண்டிருப்போம். இதுதான் முதிர்ச்சி அடைந்த ஒருவரின் நிலையாக இருக்கும். அனைத்து சைத்தன்யங்களும் இந்த நிலையில் ஒளியை பெற்று தானே பிரம்மம் என்பதை உணர்ந்து வாழட்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.